ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் அப்பாவே. அல்லேலூயா. அப்பா, எண்ணிலடங்காத காரியங்களை நிகழ்த்தும் உங்களது வல்லமையை எண்ணி நான் எப்போதும் ஸ்தோத்தரிக்கின்றேன் அப்பா. அப்பா, கடினமான பாதைகளை கடந்து வரும்போது நீங்கள் ஒருவர் மட்டுமே அவைகளை என்ன என்று கேட்கின்ற தன்மையை கொண்ட தெய்வமே, நீங்கள் கேட்கவில்லை என்றால் யாருமே இங்கு கேட்பதற்கு ஆட்கள் இல்லைதானே அப்பா. எந்த மாம்ச மனிதர்களும் பிறரின் துன்பத்தில் உள்ள மன உளைச்சலை அறிந்து உதவ முன் வருவதில்லை அப்பா. ஆனால் அப்படிப்பட்டவர்களை அசைத்து அந்த துன்பங்களை போக்க அவர்களை திசை திருப்பி துன்பத்தில் இருக்கின்ற என்னை தூக்கி எடுக்கின்ற உங்களது தன்மையினை நினைத்து மகிழ்ந்து உருகி உங்களை ஸ்தோத்திருக்கின்றேன் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, உங்களை பின்பற்றுவதற்கு காரணங்கள் எத்தனையோ உண்டு அப்பா, எத்தனையோ உண்டு. அத்தனையும் மனிதர்கள் சிலர், மாம்ச மனிதர்கள் சிலர் தெரிந்தும் அவற்றை உதாசீனப்படுத்திவிட்டு மாம்சமான உலகியல் காரியங்களில் தங்களை முன்வைத்து செய்யும்போது அதன் விபரீத பலன்களை அனுபவித்து ஆத்தும இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அவஸ்தைப்படுகின்றவர்களை நான் காண்கின்றேன் அப்பா. அப்படிப்பட்டவர்களை திசை திருப்பி தங்களை நோக்கி வர தங்களின் சமாதானமும் அன்பும் அவர்களுள் நிறைந்து உண்மையான ஜீவிய வாழ்வினை அவர்கள் வாழ்ந்து முடிக்க ஆசீர்வதிக்கும்படி தங்களிடம் கோரிக்கை வைக்கின்றேன் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. தங்களது வேதத்திலே கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். கர்த்தர் என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன் என்று காண்கின்றேன். ஐயா, என் சத்தத்தையும் என் அலறலையும் என் ஓலத்தையும் அதனால் நான் கொண்டு வரும் விண்ணப்பத்தையும் பரிசீலித்து அதனை ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான வழியினை முடிவினை கொடுக்கின்ற தெய்வம் நீர் ஒருவரே. நீர் ஒருவர் மட்டுமே அதற்கு தகுதியுடைய தெய்வம், தகுதி உடையவர் என்று அறிந்து மனமுருகி ஸ்தோத்தரிக்கின்றேன் அப்பா, ஸ்தோத்தரிக்கின்றேன் இயேசுவே. ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே. அல்லேலூயா, அல்லே.